திருக்குறள் இல்லையெனில் மனிதன் திருக்குறளுக்கு மதிப்பு இல்லை. ஆலும் வேலும் பல்லுக்கு உறுதி, நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி. வண்ணத் திருக்குறளும் வண்ணப்புதுக்குறளும் திருக்குறளுக்கு ஒரு திருவுரையும் வாழ்வியலுக்கு உறுதி என்று கூறி என் உரையை தொடர்கிறேன். இது முப்பெரும் விழா. என்ன விழா? முப்பெரும் விழா. இந்த விழாவில் எப்படி என்றால், ஒன்று இசை காணொளி வெளியீட்டு விழா, இன்னொன்று எம்எல்ஏ ராசா அவர்களுக்கு பாராட்டு விழா, மூன்றாவது ஒன்று இங்கு சரியாக குறிப்பிடப்படவில்லை. பாலகன் திருவள்ளுவர் முன்னாலே உட்கார்ந்திருக்கிறார். ஆறு வயது பையனாக உட்கார்ந்திருக்கிறார். சிற்பி ஒருவர் செய்திருக்கிறார். திருவள்ளுவரை சிலர் வெவ்வேறு விதமாக வடிக்கிறார்கள். ஆனால் எனது பார்வையில் திருவள்ளுவரை ஆறு வயது பையனாக பார்க்க வேண்டும் என்பதற்காக அதற்கென்று ஒரு சிற்பியை தேர்வு செய்தேன். இரவு நேரங்களில் சிந்தித்தேன். இந்த குறள் அறுபது குறளும் எப்படி பாடுபட்டது, எப்படி நான் பிரயாசப்பட்டு எடுத்தது என்பது இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும். இரவு நேரம் இரண்டு மணிக்கு எழுந்து தேர்வு செய்திருக்கிறேன். அறுபது பாடல்களும் அவ்வளவு அருமையாக தேர்வு செய்ய வேண்டுமே, மக்களுக்கு சென்றடைய வேண்டுமே, இது பயனடைய வேண்டுமே என்பதற்காக பல முட்டையிடுகிற கோழிக்கு தான் பிட்டி வலி தெரியும்னு சொல்லி ஒரு பழமொழி உண்டு. எப்படி? முட்டையிடுகிற கோழிக்கு தான் பிட்டி வலி தெரியும்னு. எழுத்தாளனுக்கு தான் தெரியும் எழுத்து வலி, எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார்கள் என்பது அவர்களுக்கு தான் தெரியும். அது மட்டுமல்ல, இந்த குறளை எழுதுவது மட்டுமல்ல, இதற்கு செலவழித்த காலங்கள் உண்டு. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கு மேலே போயிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த குறள் காட்சி அமைப்பு தம்பி கார்த்தி அவங்க அமைச்சு கொடுத்தாங்க. ஆனால் அவர்களுக்கு என் நன்றியை தெரிவிக்கிறேன். அது மட்டுமல்ல, பாலச்சந்தர் என்ற பையன், சீனிவாசன், சபரி, இந்த மாதிரி நிறைய இலக்கியா, அதையும் மறந்துடக்கூடாது. ஈஸ்வரமூர்த்தி மகள் இலக்கியா கடைசியில் ஒரு குரல் கொடுக்கும், எட்டு கட்டளைகள் படியுங்கள்னு சொல்லும். அதுவும் நான் தான் எழுதி கொடுக்குறேன். எல்லாமே மேலேருந்து கீழே வரைக்கும் நான் தான் எழுதி கொடுத்தது. தண்டபாணியை கூப்பிட்டு, தண்டபாணி சுப்பிரமணிய தண்டபாணியை கூப்பிட்டு இதை முடிச்சு கொடுங்கன்னு சொன்னேன். இறைவன் நடத்தினார். நான் அன்னைக்கு கூட முன்னால் நான் அந்த அங்கே நின்றுக்கிட்டு இருந்தேன் ரோட்டில். உங்களுக்கு தெரியாதுன்ட்டார் ஒரு ஆள். நான் சங்கரன்கோயிலில் எல்லாருக்கும் எனக்கு தெரியும், எனக்கு தெரியாதுன்ட்டார் ஒரு ஆள். எங்கே அந்த அஞ்சு வீட்டு லைனில் திடீர்னு தண்டபாணியை கொண்டாந்து நிப்பாட்டாருங்க. எனக்கு தெரியுங்க அப்படின்னு அவர் வாரார். அதுதான் கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தல் ஆதிபகவன் முதற்றே உலகு. நீங்கள் கடவுளை கும்பிடுறது பெருசு இல்லைங்க. அதுக்கு முன்னால் திருவள்ளுவர் என்ன சொல்றாரு? அகர முதல எழுத்தெல்லாம் ஆனா படிப்பா அப்படிங்காரு. என்ன படிங்காரு? ஆனா படி. உங்களுக்கு ஒரு கேள்வி, நானூறுரூவா பரிசு வச்சுருக்கேன். நாலு கேள்வி திருக்குறள்ல இருந்து கேட்குறேன். யார் சொல்கிறீங்கன்னு பார்ப்போம். ஏன்னா உங்களை கொஞ்சம் சந்தோஷமாக கொண்டு போகணுங்கிறதுக்காகத்தான் இதை நான் சொல்கிறேன்.
முதல் கேள்வி, நாலு எழுத்து படிச்சிருக்கியாடா அப்படிம்பாங்க. அந்த நாலு எழுத்து என்னன்னு சொன்னேன்னா நூறுரூவா பெருசு. ஒரு ஆள் முன்னால் வாங்க, நூறுரூவா தாரம் கொண்டு கொடுத்துட்டு வந்துருங்க. தண்டபாணி நீங்கள் அங்கே வாங்க. நாலு எழுத்து படிச்சிருக்கியான்னு கேட்பாங்கல்ல, அந்த நாலு எழுத்து என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். இதாங்க தண்டபாணி. யாருனாலும் சொல்லலாம், சொல்லுவாங்க, கேட்பாங்க, ஏலே நாலு எழுத்து படிச்சிருக்கியால அப்படிம்பாங்க. அந்த நாலு எழுத்து என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். சும்மா சொல்லுங்கங்க. ஆ ஆ இல்லை, நாலு எழுத்து படிச்சிருக்கியாங்கன்னு கேட்கான். என்ன எழுத்து சொல்லுங்க பார்ப்போம். சரி, அவங்களுக்கே நூறுரூவாய் கொண்டு கொடுத்துருங்க. நாலடியார்னு சொன்னதுக்காக நாலு எழுத்து தான் அவங்க நாலடியாரை சொல்றாங்க. ஆனால் நான் அவங்களுக்கு சொல்லியிருந்தேன், நாலு எழுத்து வேற ஒன்றும் இல்லைங்க, உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து, ஆயுத எழுத்து. புரிஞ்சுக்கிடுச்சா? ஏய் நாலு எழுத்து படிச்சியாடா அப்படிம்பாங்க. நம்ம நாலு எழுத்து படிச்சிருக்கணுங்க, படிச்சுட்டு கடவுளை போய் கும்பிடணுங்க, அப்போந்தாங்க அறிவு வரும். அதான் கல்வி செல்வம். அடுத்து உங்களுக்கு அடுத்த கேள்வி வருது. கல்வி செல்வம், இன்னொரு செல்வம் அருள் செல்வம், இன்னொரு செல்வம் பொருட்செல்வம். இன்னொரு செல்வம் இருக்கு, அது என்ன செல்வம் சொல்லுங்க பார்ப்போம். திருவள்ளுவர் சொல்தல் திருக்குறள்ல இருந்தா நான் கேட்குறேன். ஆ ஆ அந்த யார் சொல்தா? ஆ அந்த பின்னால் கொண்டு கொடுத்துருங்க தண்டபாணி. முன்னால் ஒரு பதில் வந்துருச்சு, அவங்களுக்கு தான் கொடுக்கணும். இருந்தாலும் அவங்க சரி சரியா ரைட்டா. அடுத்த கேள்வி, நாலு பேரும் ஆளுக்கு இருபத்தஞ்சு ரூபா பங்கு வச்சுக்கோங்க, சரியா? இருக்கு, நான் தந்துடுவேன். இருந்தாலும் இருந்தாலும் நான் தந்துடுவேன், அதில் ஒன்றும் எனக்கு பிரச்சனை இல்லை. உங்களுக்கு நாலு பேரும் வந்து கடைசியில் வாங்கினாலும் வாங்கிட்டு போங்க, அதை பற்றி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எவ்வளவோ இந்த நாட்டுக்காக நாலு லட்ச ரூபா வரைக்கும் செஞ்சுருக்கேன், வெளியில் தெரியாது, தெரியுதா? என்னுடைய கைப்பணம் தான். பென்ஷன் வாங்குறேன், பென் எனக்கே சொல்லியிருக்கான் பாருங்க, பென்ஷன் இல்லை நீ பென்ஷனருடா, பெண்ணால் செலவழிடாங்காரு. என்னுடைய பிள்ளைகளை நல்ல நிலைமையில் வச்சுட்டேன். ஒன்று லெக்சராக இருக்குது, ஒன்று டீச்சராக இருக்குது. அதனால் எனக்கு பிரச்சனை இல்லை, எனக்கு வருது பென்ஷனர். அதனால் பென்ஷனர் வாங்கி பெண்ணினால செலவழிச்சுக்கிட்டு இருக்கேன். என்னுடைய இதுக்கெல்லாம் பாடுபட்டு பிரயாசப்பட்டதில் தண்டபாணி முக்கியமான ஆள், ஈஸ்வரமூர்த்தி, செந்தில், பிறகு இதெல்லாம் நிறைய சொல்லலாம். இந்த வந்திருக்கிற எனக்கெல்லாம் இவங்க காலில் விழுந்து வணங்கணும்னு முடியல. அன்பு செலுத்துகிறேன். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தருங்காரு. அந்த புன்கண்ணா என்ன அர்த்தம் தெரியுமாங்க?
புன்கண்ணா புன்சிரிப்பு இருக்கு பார்த்தீங்களா, மெல்லிய கண்ணீர் வரணுங்க. அதுதாங்க அன்பு. உண்மையான அன்புனா பிள்ளைங்க கல்யாணம் முடிச்சு போகும்போது அம்மாவும் மவளும் கண்ணீர் வடிப்பாங்க பாருங்க, அதுதாங்க அன்புடைமை. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். இந்த குறளுக்கு பேர் என்ன பேர் தெரியுமா? புன்கண் அன்பு குறள். இந்த குறளுக்கு பேர் என்ன பேர்? புன்கண் அன்பு குறள். முதல் குறள் அகர முதல் எழுத்தெல்லாம் இருக்கு பாருங்க, அது இறை இன்பக் குறள். அது என்ன குறள்? இறை இன்பக் குறள். அடுத்தாப்புல நீதிமன்ற குறள் ஒன்று சொல்றேன் கேளுங்க. சமன் செய்து சீர்தூக்கும் கோல்பால் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர் கனி. பிஎல் படித்தவங்கெல்லாம் நீதிபதிக்கு போனால் அப்படி தான் இருக்கும். சட்டத்தின் முன் அனைவரும் சமம்னு சொன்னாங்க ஒரு தடவை. ஆனால் ஒரு ஆளுக்கு மட்டும் நீங்களே பரிகாரம் தேடிக்கோங்க, நீங்கள் குற்றம் செய்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் திருவள்ளுவர் சொல்றாரு, பிஎல் படித்தா போதாது, சான்றோர் நாக அவன் இருக்க வேண்டும்கார். நீதிமன்ற குறள். இது என்ன குறள்? தொண்ணூறு டிகிரியில் நிப்பாட்டணுமா? நீதிமன்றம் எப்படி இருக்கணுமா? தொண்ணூறு டிகிரியில் நிற்கணுமா அப்படிங்காரு. சான்றோன் யார் தெரியுமா? தொண்ணூத்தொம்பது மூன்று சான்றாண்மை அதிகாரத்தில் சொல்றாரு, அன்பு, நான், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மையோடு ஐந்து சால்பு ஊன்றிய தோன்கார். நல்லா இங்கிலீஷில் சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக கவனிச்சுக்கோங்க. ஜென்டில்மேன், ஏ இந்தியாவில் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, ஜென்டில்மேனாக இரு. எப்படி இருக்கணும்? He should be a gentleman அப்படிங்கிறார். He should be a gentleman. நீங்கள் பார்த்துக்கோங்க, கொஞ்சம் கவனமாக கவனிங்க. இங்கிலீஷ் தான். ஜென்டில் மைண்ட் இருக்கணும். எந்த மைண்ட் இருக்கணும்? அன்புங்கிறதுக்கு என்ன மைண்டு? இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனில் ஜென்டில் மைண்ட் இருக்கணும். அடுத்து நான் டீசன்ட் ஃபேஸ் இருக்கணுங்க. என்ன ஃபேஸ் இருக்கணும்? டீசன்ட் ஃபேஸ். நானுக்கு இங்கிலீஷ். ஒப்புரவு நோபல் ஹார்ட் இருக்கணுங்க. என்ன ஹார்ட் இருக்கணும்? Noble heart. ஆங்கிலத்தில் அதுக்கு டிரான்ஸ்லேஷன் நோபல் ஹார்ட். அதுக்கு பிறகு என்ன இருக்கணும் தெரியுமா? கண்ணோட்டம் அப்படிங்காரு. அதுக்கு இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் கவனிச்சுக்கோங்க, கிரேஸ்ஃபுல் ஐஸ். என்ன ஐஸ் இருக்கணுமா? பார்க்கும்போது கிரேஸ்ஃபுல் இருக்கணுங்க. அப்படின்னு கண்ணை அப்படி நோண்டிருந்த மாதிரி பார்க்காங்க சில பேர். அப்படிலாம் பார்க்கக்கூடாது. கிரேஸ்ஃபுல் ஐஸ் இருக்கணும்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்றார். கண்ணோட்டம். அதுக்கு அடுத்தது வாய்மை. வாய்மைக்கு இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் யாராவது சொல்லுங்களேன் பார்ப்போம். வாய்மைக்கு இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் போடுங்களேன் பார்ப்போம். நூறுரூவா பரிசு கொடுத்துருவோம். இன்னும் கையில் நானூறுரூவா எடுத்து வச்சுருக்கேன், அதை கொடுத்துடணும்ல, கையிலே வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாதுல்ல. வாய்மைக்கு இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் யாராவது சொல்ல முடியுதா? ம் ஆ ட்ரூத்துங்கிறது இருக்குது, அதுக்கு அடுத்தாப்புல ஒரு வார்த்தை சேர்க்கணும். இல்லை, அதுக்கு ஒரு அடுத்தாப்புலேயும் ஒரு வார்த்தை இருக்குது, நான் கண்டுபிடிச்சது. அதுக்காக நான் அதுக்காக வந்து ட்ரூத்து தான், அது உண்மையாக அதுதான், அதுவும் ரைட்டு தான். இன்னொரு வார்த்தை வருது அதில். நான் வரிசையாக சொன்னேன் பார்த்தீங்களா, மைண்டு, ஃபேஸு, ஹார்ட்டு, அது பிறகு ஐஸ் சொன்னேன் பார்த்தீங்களா.
ஆ ட்ரூத் மவுத்து வாயின்னு வருதா? வாய்க்குள்ள என்ன வரணும்? ட்ரூத்ஃபுல் வரணும்ப்பா. அதுக்காகத்தான்ப்பா வாய்மைன்னு பேர் வச்சிருக்காரு. தெரியுதா உங்களுக்கு? புரியுதா? ட்ரூத்ஃபுல் மவுத்து. சரி, அடுத்து அந்த யாரும் சொ இதுக்கு யாரும் உங்கள் மேடையில் தான் சொன்னாங்க. மேடையில் உள்ளவங்களுக்கு யாருக்காவது கொடுத்துருங்க. நீங்கள் யாருக்கு சொன்னாங்கன்னு நீங்கள் கேளுங்க. நம்ம நம்ம யா சரி, ரைட்டு. இதெல்லாம் வந்து சாதாரண பரிசு இல்லைங்க, பெரிய பரிசு. நான் நுப்பாட்டணும்னு சொல்லிடுங்க. ஆ நூ நுப்பாட்டி சொல்லிட்டாங்க, அதனால நான் நுப்பாட்ட போகிறேன். நான் ஒரு ரெண்டு கேள்வி மட்டும் கேட்டு, அதாவது என்ன முக்கியமானது முக்கியமானது அதை நான் சொல்லி ஆகணும். அறிவு பெருசா, அன்பு பெருசா, அமைதி பெருசா? ம் அமைதி என்ன? ஆ சரி, நான் அந்த அம்மாவுக்கு அமைதின்னு சொன்னதுக்காக கொடுத்துருங்க, அமைதியாக சொன்னதுக்காக அந்த இதுக்கு. ஆனால் ஆக்சுவலாக வந்து அறிவு தான் பெருசு. ஏன் திருக்குறள் களஞ்சிய நாட்குறிப்பில் இது என்னுடைய பெயர் வந்திருக்குது. சங்கரன்கோயில் சுப்பு ரத்தினவேலு அவர்கள்னு போட்டிருப்பாங்க. பத்தொம்போதாவது பதினேழாவது லிஸ்ட்டில் நான் இருக்கிறேன். இருபது திருக்குறள் உரையில் அந்த உரையில் ஓங்கி அடிச்சிருப்பாங்க. மூன்றாக பிரிச்சிருப்பாங்க. ஒவ்வொரு குறளையுமே மூன்றாக பிரித்து போட்டிருக்கேன். இதுவரைக்கும் இல்லாது. இன்னொன்று, திருவள்ளுவருக்கு உதவி செய்திருக்கிறோம்னு இருளப்பன்கிறவர் அப்போ வந்திருந்தார், தொல்காப்பிய மன்ற தலைவர். அவர் சொன்னார், திருவள்ளுவருக்கு எப்படியா உதவி செஞ்சேன்னார். யாராவது திருவள்ளுவருக்கு உதவி செய்ய முடியுமா? செய்ய முடியுமா? எப்படி சொல்லுங்க பார்ப்போம். இல்லை, வெண்பா இலக்கணத்தில் ஆறு இடத்துல ஒரு தவறு கிடக்கு. அக்கன்னா இல்லை, தீர்த்தல் அக்தொருவன் அப்படிங்கிறது தீர்த்தல் நேர் நேர் தேமா, அதுக்கு அடுத்தது நிறைய செய் வரணும். அஹ் என்று நேர் வருகிறது. மாமுன் நிறை, விளமுன் நேர், காய்முன் நேர் வரணுங்கிறது வெண்பா இலக்கணத்தினுடைய ஒரு இலக்கண விதி. அந்த விதியில் திருவள்ளுவர் வந்து ஆறு இடத்துல வந்து அவருக்கு ஒற்றளபடை உயிரளபடை உபயோகித்திருக்கிறார். உரநசையி உள்ளம் துணையாக சென்றார் வரநசையி இன்னும் உளன்னு கடைசியில் அந்த குறள் வரும். இதில் அந்த குறளில் உரை வச்சு வருது. உங்களுக்கு நான் சொல்ல வருமா, மூணு வரியில் வரும். ஆண்களுக்கு வேண்டும் ராஜநடை, பெண்களுக்கு வேண்டும் அரசி நடை, சான்றோர்களுக்கு வேண்டும் நேர் நேர் நடைன்னு போட்டிருக்கேன். அதில் நீங்கள் வாசிங்க தெரியும். எப்படி சான்றோர்களுக்கு வேண்டும் நேர் நேரு நடை அப்படின்னு சொல்லி சில இந்த பெண்களுக்கு ஏன் வரதட்சணை கொடுக்க வேண்டும்னு ஒன்று வருது. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். அந்த குறள்லாம் படிக்கும் கேட்கும்போது நானே கண்ணீர் வடிப்பேன். குறள் கவசம்னு போட்டு பாருங்கங்க, அதில் என்னுடைய அந்த குறள் வருது. இனிமேல் வந்து பத்து பிரிவாக போட போகிறேன். ஐயா சொன்னாங்க ஒம்பது பிரிவு பத்து பிரிவாக நான் போட போகிறேன். நீங்கள் குறள் கவசம்னு போட்டீங்கன்னாலே இது இது இப்போமே நாலு செய்தி அதில் கிடக்குது. என் இறைவா நீ வாழ்க, இறைவனை மூணு வரி சொல்லுங்கள், இறைவன் வீட்டுக்கு வந்துடுவாருன்னுலாம் சொல்லி எழுதியிருப்பேன். குறள் கவசம் அப்படின்னு போட்டீங்கன்னா என் படம் வரும், கன்னியாகுமரி படம் வரும், அதை தட்டி விட்டேன்னா வந்துடும். இது மாதிரி வந்துக்கிட்டு இருக்குது. எனக்கெல்லாம் அவார்டுக்கெல்லாம் இருக்குது. அன்றைக்கெல்லாம் போனேன்னா பத்து புத்தக திருவிழாவில் எம்எல்ஏ அவங்க நான் போயிட்டேன், கும்பிட்டேன், அவ்வளவுதான் போயிட்டேன். எம்எல்ஏ அவங்க கூப்பிட்டு அவங்களுக்கு ஷால் ஓடுங்கய்யா அப்படின்னாங்க. எனக்கு அது வந்து சந்தோஷமாக இருந்தது. அது மாதிரி எனக்கு பாரத ரத்னா அவார்டு வாங்கிட்டோம்னு உங்களுக்கு தெரியுமா? ஏன் தெரியுமா? எங்கள் வாத்தியார் பத்தாவது வகுப்புல எனக்கு பேர் ரத்னவேலுங்கிறதுல ஆர்ஏடி போட்டு எழுதிட்டார். ஆர்ஏடி என்ஏ போட்டு எழுதிட்டார். அதனால நான் பத்தாவது வகுப்புலேயே பாரத ரத்னா விருது வாங்கிட்டேன். நான் வாத்தியார்கிட்ட கேட்டேன், ரத்னவேலுன்னு இருக்க ஏன் சார் இப்படி ஆர்ஏடி போட்டே அப்படின்னு. அவர் சொன்னார், இருக்கட்டும்பா அப்படின்னாரு. ஆனால் நான் நினச்சிக்கிட்டேன், இப்போ தான் இன்றைக்கி தான் பார்த்தேன் பாரத ரத்னா அஞ்சு பேருக்கு அறிவிச்சிருக்கேன், நமக்கு தான் பத்தாவது வகுப்பு வாத்தியாரே கொடுத்துட்டாரே அப்படின்னு ஒரு சந்தோஷம், அவ்வளோதான். அதனால் நான் எதையுமே எதிர்பார்க்கிறதில்ல. என்னால் முடிந்ததை நான் விஓ வேலை பார்த்தேன், யார்கிட்டையுமே வாங்க மாட்டேன், யார்கிட்டையுமே வாங்க மாட்டேன். கொண்டாந்து கொடுப்பாங்க, வச்சுக்கோங்க ஐயா அப்படின்ட்டுருவேன். இறைவன் எனக்கு கொடுத்துருக்கிறார். இன்றைக்கும் அந்த சந்தோஷத்தில் தாங்க இருங்க. இறைவன் எனக்கு துணை செய்வார், இறைவன் வருவார். கடவுள் வாழ்த்துல அவர் எந்த இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு ஒரு கடவுளை குறிப்பிடலை, சரிதா? அதுதாங்க முக்கியம். அவர் வந்து கடவுளை கும்பிடுங்காரு. ஆனால் வரலாற்று பதிவுகளில் குர்ஆன், பகவத்கீதை அது அவர்களுடைய விருப்பம். குர்ஆன், பகவத்கீதை, பைபிள் இதெல்லாம் வந்து அவர்களுடைய விருப்பம். செல்லுங்கள், ஆனால் பொய் சொல்லாதீர்கள் என்பது என்னுடைய கருத்து. என்னுடைய கருத்து என்னது? பொய் சொல்லி கடவுளை கும்பிடக்கூடாது. நம்ம கூட வந்துடுவோம். ஏன்ட்ட கேட்பாங்க, நீங்கள் கோயிலுக்கே போகிறது இல்லையா அப்படி. என் கூடயே கடவுள் இருக்கையில நான் எதுக்கு போகணும், என்ன தேடி அவரை நான் அப்படிம்பேன். என்ன தேடி அவர் வந்துடுவார் என்று நான் சொல்லிட்டு என் பாட்டுக்கு போய்கிட்டே இருப்பேன். இதெல்லாம் சில செய்திகள். ஆனால் கடைசியில் ஒன்று வேந்த சனாதனத்தை மட்டும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு முடிச்சிருந்தேன். சனாதன தர்ம குரல்னு சொல்லணும். சனாதனம்ங்கிற வார்த்தையை நம்ம நல்லா புரிஞ்சுக்கிடணும். சனா என்றால் பழமை, தனம் என்றால் வாய்ந்த தன்மை, இவ்வளவுதான் அர்த்தம். சனாதன் ஹிந்தி வார்த்தை, சனாதன தர்மம், சனாதன அதர்மம், அப்படி படிக்கணும். திருக்குறள் ஒரு சனாதன தர்ம குற குறளுங்க. அதனால நம்ம அப்படி சொல்லும்போது சனாதன அதர்மம் வேறு. எங்க அவங்க சொன்னாங்க பாருங்க, நாலு நாலு பிரிவாக பிரிக்கிறது. பிறப்பு ஒக்கும் என்பது சனாதன தர்ம குறள், பிறப்பு ஒக்காது என்பது சனாதன அதர்ம குறள். தெரி நூல் தெரிஞ்சுக்கிட்ட புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ சனா என்றால் தொன்மை, புராதனம், பழமை என்று டிக்ஷனரியில் போட்டிருக்கு. அகராதியில் தான் நான் பார்த்தேன். தனம் என்றால் தன்மை, பழமை வாய்ந்த தர்மம். அது அப்படி நீங்கள் வாசிக்கணுமே தவிர சனாதனம் ஒழிக என்று சொல்லக்கூடாது. சனாதன தர்ம குரல் வாழ்க, சனாதன அதர்மம் ஒழிகன்னு சொல்லணும். புரிஞ்சுக்கிட்டா? அதை வித்தியாசமாக பேசி பழகணும். அது நீதிமன்றத்து வரைக்கும் இந்த செய்தி போகணுங்கிறது என்னுடைய கருத்து. கடைசியாக நான் முடிச்சு கொண்டு போயிருந்தேன்.
இந்த திருக்குறளில் இன்பத்து பால் இருக்கு பாருங்க, அது லேசானது அல்ல. கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்று அறியும் ஐம்புலனும் ஒன்றுடி கண்ணே விழாம்பாரு. எவ்வளோ அருமையாக எழுதியிருக்காரு. தாம் வீழ்வார் மென்தோள் துயிலின் இனிதுகொல் தாமரை கண்ணான் உலகு. தாமரை கண்ணான் உலகனை விட உன் கணவன் தாண்டா பெருசு அப்படிங்கார். எப்படி சொல்றார் பார்த்தீங்களா? உன் கணவன் மனைவியை இவர்களுடைய அன்பு செலுத்த வேண்டும். அந்த அன்பு பெரியது, ஞாபகம் வச்சுக்கோங்க. கடைசியில் பாலகன் வந்து முன்னால் இருக்காரு, பார்த்துட்டு போங்க. திருச்சியில் முதலமைச்சருக்கு ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். திருச்சியில் ஒரு இடத்துல திருவள்ளுவரை ஒரு பாலகனாக, ஆறு வயசு பாலகனாக இந்த மெத்தட் திருக்குறள், அதாவது திருவள்ளுவர் தியான மண்டபம், அறிவு அன்பு அமைதி கோவில் அப்படின்னு உருவாக்குனா ரொம்ப சிறப்பாக இருக்கும். நாலு பேர் உள்ளே போய் பேசாமல் அமைதியாக உட்கார்ந்து தியானம் பண்ணிட்டு போனால் இன்னும் சிறப்பாக இருக்கும். திருக்குறளை சிந்திக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு நிலைமை ஏற்பட வேண்டும் என்று நான் கூறிக்கொண்டு, அது மட்டுமல்ல, இந்த பள்ளிகளில் இந்த அறுபது குறளை போட்டு விட்டாங்கன்னாலே போதும், பாராமல் படிச்சிருவாங்கங்க. நீங்கள் சொல்லித்தரவே வேண்டாம். இந்த அறுபது குறளும் அங்கே போயிடுச்சுன்னா பள்ளிக்கூடத்தில் தினசரி காலையில் ஒரு ஆறு குறள் பத்து பிரிவாக பிரித்து போட்டோம்னா அவர்கள் தானாகவே படித்து விடுவார்கள். அறுபது குறளும் மனசில் பதிஞ்சிடும். நிறைய குறள்களை பதியக்கூடிய, கடைசி குறளை விட்டுருங்க, வேண்டாம். கடைசி அது இன்பத்துப்பால் குறள் ஆறு தான் செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன், அஞ்சு. ஏன்னா அதில் அதிகமாக தேர்வு செய்யக்கூடாதுன்ட்டு இதில் அறத்துப்பால் பொருட்பால். ஆக பிரயாசங்கள் அதிகம், பிரயாசப்பட்டது அதிகம். நண்பர்கள் பிரயாசப்பட்டிருக்கிறார்கள், நமது ஊர் நண்பர்கள் பிரயாசப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி சொல்கிறேன், வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று இந்த கூட்டத்திற்கு வந்திருக்க நீங்கள் எல்லாம் கொடுத்து வைத்தவர்கள் என்ற வார்த்தையோடு என்னுடைய உண்மையாகவே நீங்கள்லாம் கொடுத்து வைத்தவர்கள். இந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் நீங்கள் பார்க்க முடியாது, தெரியுதா? திருவள்ளுவரை கூட நான் தெப்பத்தில் விட்டுருவோமான்னு பார்த்தேன், கொண்டு போய் அங்கே ஒரு சுற்றி சுற்றிட்டு வந்துடுவோமான்னு பார்த்தேன். அது தெர்மக்கோல் தாங்க, அது தெர்மக்கோலில் தான் செஞ்சு வச்சிருக்கு. சுற்றிட்டு வந்துடலாம், அவர் கயிறை போட்டு இழுத்து சுற்றிட்டு வரணும்னாலும் வந்துடலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவரை சிறப்பு செய்வோமே அப்படிங்கிறது என்னுடைய இது. அதனால அதுக்குள்ள நான் குறுக்க வரல. எல்லாரும் நல்லபடியாக இருக்கணும். அந்த இறைவனும் நம்புகிறவர்கள் அதிலே செல்லுங்கள், யாரும் அன்பு காட்டுங்கள். ஒரே ஒரு குறள் மட்டும், மனிதநேய குறள் மட்டும் சொல்லி முடிக்கிறேன். தன்னுயிர் நீப்பினும், எப்படி சொல்றாரு? தன்னுயிர் நீப்பினும் செய்யற்க தான் பிரிது இன்னுயிர் நீக்கும் வினை. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அர்த்தம் புரியுதா? தன்னுயிர் நீப்பினும், உயிரே போனாலும் பரவாயில்ல, செய்யாத.
பிரிது இன்னுயிர் நீக்கும் வினை. எவ்வளோ அருமையாக சொல்கிறார், எவ்வளோ அருமையாக சொல்கிறாரு பாருங்க. இந்த குறளை மனசில் வச்சுக்கோங்க. வீட்டில் எப்போதும் இந்த மன மனசில் வச்சுக்கிட்டு யாருக்கும் தொந்தரவு பண்ணிடாதுங்க. வாழ்க்கையில் பிள்ளைகளுக்கோ மனைவிக்கோ கணவனுக்கோ அல்லது பெற்றோர்களுக்கோ யாருக்கும் தொந்தரவு செய்து விடாதீர்கள். உங்களால் அவர்கள் மேன்மைப்பட வேண்டும். அதுதான் இல்லற வாழ்க்கை, அதுதான் அறம், அதுதான் பொருள். அதன் மூலமாக வருகிறது தான் இன்பம் என கூறி எனக்கு வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.